வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாய்மூர் திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் 898 ஈ எறும்பு நரி என துவங்கும் வாலிகொண்டபுரம் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவிடும் வாலிகொண்டபுரம் அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாச்சரணம். இந்த தலம் வந்து திருச்சிராப்பள்ளியிலிருந்து 4 மைல் போய் திருவானைக்காவை சேர்ந்து அங்கிருந்து 28 மைல் போய் பெரம்பலூரை சேர்ந்து அங்கிருந்து 8 மைல் சென்றால் இந்த தலத்தை அடையலாம். மிக அற்புதமான தலம். இந்த தலத்தில் இருக்க சுவாமியுடைய திருவுருவ படமெல்லாம் முகநூலில் அடிக்கடி வரும், அன்பர்கள்லாம் பார்த்துருப்பாங்க. முருகா, பொய் வாழ்வில் ஆசை நீக்கி தேவருடைய திருவடியில் அன்பு வைக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தொண்டனாக விரும்பி எம்பெருமான் அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தந்ததான என்ற சந்த குறிப்புடைய பாடல். ஈ எறும்பு நரி நாய் கணம் கழுகு காகம் உண்ப உடலை சுமந்து இது ஏல்வது என்று மதமே மொழிந்து மத உம்பல் போலே ஏதும் என் தன் எந்தன் இடகோல் எனும் பரிவு மேவி நம்பி இது போதும் என்க சிலர் ஏய் தனங்கள் தனிவாக சிந்தை வச்சனங்கள் பேசி சீத தொங்கல் அழகா அணிந்து மனம் வீச மங்கையர்கள் ஆட வெண்கவரி சீர கொம்பு குழல் ஊத தண்டிகையில் அந்தமாக சேர்கணம் பெரிய வாழ்வு கொண்டு உள்ளதும் ஆசை வெந்திட உன் ஆசை மிஞ்சி சிவசேவை கண்டு உனது பாத தொண்டன் என அன்புதாராய். சூதிருந்த விடர்மேய் இருண்டகிரி சூரர் வெந்து பொடி ஆகி மங்கி விழ சூரியன் புரவி தேர் நடந்து நடுபங்கின் ஓட ஜோதி அந்த பிரம்மா புரந்தரனும் ஆதி அந்த முதல் தேவரும் தொழுது சூழ மன்றில் நடமாடும் எந்தை முதல் அன்பு கூற வாது கொண்ட அவுணர் மாட செங்க அயில் ஏவி அண்டர் குடியேற விஞ்சையர்கள் மாதர் சிந்தை களி கூற நின்று நடனம் கொள்வோனே. வாச கும்ப தனமானை வந்து திணை காவல் கொண்ட முருகா எனும் பெரிய வாலிகொண்டபுரம் அமர்ந்து வளர் தம்பிரானே. ஈ எறும்பு நரி நாய்கணம் கடுகு காகம் உண்ப உடலை சுமந்து இது ஏல்வது என்ற மதமே மொழிந்து மத உம்பல் போலே ஏதும் எந்தன் இடகோல் எனும் பரிவு மேவி நம்பி இது போதும் என்க சிலர் ஏய் தனங்கள் தனிவாகு சிந்தை வச்சனங்கள் பேசி சீத தொங்கல் அழகா அணிந்து மனம் வீச மங்கையர்கள் ஆட வெண்கவரி சீர கொம்பு குழல் ஊத தண்டிகையில் அந்தமாக சேர்கணம் பெரிய வாழ்வு கொண்டு உடலும் ஆசை வெந்திட உன்னாசை மிஞ்சி சிவசேவை கண்டு உனது பாத தொண்டன் என அன்புதாரான்னு முதல் பகுதியில் வேண்டார். என்ன ஒரு இணக்கமான வேண்டுகோள். உம்பல்னா யானை, ஈ எறும்பு நரி நாய் கணம் நாய்க்கூட்டம் அல்லது நாய் கணம் பேய் கழுகு காகம் இவைகள் உண்ணும் இந்த உடலை நான் சுமந்து இது தக்கது என்று நினைத்து ஆணவ மொழிகளையே பேசி சாதா யானை இல்லை மத யானை போல எதுவும் எல்லாம் என்னுடைய கோல் ஆட்சியில் அடங்கியது என்னும்படி பரிவு மேவி இன்ப நிலையை சுகநிலையை அடைந்து அந்த நிலை நிலைத்து நிற்கும் என நம்பி இது போதும், இந்த ஆடம்பரங்கள் போதுமா இவர்க்கு என்று சிலர் கூறும்படி பொருந்திய தனங்கள் பொருட்செல்வம் ஒப்பற்ற வாகு அழகிய சிந்தை அதாவது எண்ணங்கள் கொண்டு பேச்சுக்கள் பேசி குளிர்ந்த மாலைகள் அழகாக அணிந்து நறுமணம் வீச மங்கையர்கள் நடனமாட வெள்ளை சாமரங்கள் மேலெழுந்து வீச ஊதுகொம்பு புல்லாங்குழல் முதலியன ஊதி வர பல்லக்கில் அழகாக வீற்றிருக்கும் பெருமை கூடிய பெரிய வாழ்வை கொண்டு திரியும் ஆசையானது வெந்து அழிய உன் மீது ஆசை மிகுந்து சிவமங்களகரமான உன்னுடைய தரிசனத்தை பார்த்து உன் திருவடி தொண்டன் எனும்படியான அன்பை முருகா எனக்கு நீ தந்தருள்க அப்படின்னு வேண்டார். இரண்டாவது பகுதியில சூதிருந்த விடர் மேய் இருண்டகிரி சூரர் வெந்து பொடியாகி மங்கி விழ சூரியன் புரவி தேர் நடந்து நடுபங்கின் ஓட ஜோதி அந்த பிரம்மா புரந்தரனும் ஆதி அந்த முதல் தேவரும் தொழுது சூழ மன்றில் நடமாடும் எந்தை முதல் அன்பு கூற பாது கொண்ட அவுணர் மாட செங்க அகில் ஏவி அண்டர் குடியேற விஞ்சையர்கள் மாதர் சிந்தை கழிகூற நின்று நடனம் கொள்வோனே. வாச கும்பதன மானை வந்து திணை காவல் கொண்ட முருகா எனும் பெரிய வாலிகொண்டபுரம் அமர்ந்து வளர் தம்பிரானேன்னு முடிகிறார். அதாவது சூது வஞ்சனை செயல்களுக்கு இருப்பிடமாய் இருந்த விடர் மலைப்பிளவுகளை கொண்டிருந்த இருண்ட மலை கிரௌஞ்சமும் அசுர சூரர்களும் வெந்து பொடியாகி அழிந்து விழ சூரியனுடைய குதிரைகள் பூட்டிய தேர் சூரன் ஆட்சி காலத்தின் முன் போனது போல சென்று நடுபங்கின் ஓட நேர்வழியில் நடுப்பாகத்தில் ஓட பொன் ஒளி பொருந்திய அந்த பிரம்மாவும் இந்திரனும் முதல் தேவர் முதல் கடைதேவர் வரை எல்லா தேவர்களும் வணங்கி சூழ்ந்து நிற்க கனகசபையில் நடனமாடும் எந்தை சிவபெருமான் முதலாக யாவரும் அன்புமிக்கு நிற்க அல்லது நடமாடும் முதல்வனான எந்த சிவபெருமான் அன்புமிக்கு நிற்க போருக்கு என்று வாது செய்து வந்த அசுரர்கள் மாண்டடிய செவ்விய திருக்கையில் உள்ள வேலாயுதத்தை செலுத்தி தேவர்கள் பொன்னுலகில் குடியேற பிஞ்சையர்கள் வித்யாதரர்களின் மாதர்கள் மனம் மிக மகிழ நின்று நடனம் புரியும் பெருமாளே. நறுமணம் உள்ளதும் குடம் போன்றதுமான கொங்கையுடைய மான் போன்ற வள்ளியிடம் வந்து திணைப்புணத்தை காவல் பூண்ட முருகா எண்ணும் மதிக்கத்தக்க பெரிய வாலிகொண்டபுரத்தில் பொருந்தி வீற்றிருந்து இலகும் தம்பிரானே உனது பாத தொண்டனென அன்புதாராய் அப்படின்னு வேண்டுகிற பாடல். இப்ப இந்த பாடல் இருக்க சில முக்கிய குறிப்புகளை மட்டும் பார்க்கலாம். உம்பல்னா யானை, முன்னாடி பார்த்தாச்சு. அடுத்தது சூரியன் புரவி தேர் நடந்து ரெண்டாவது பகுதியில் முதல் அடியில, அதாவது நமது ஊர்கோட்டை மதில் மேல் உன்னால் போக முடியாது, கீழ்மேலாக உள்ள கோபுரத்துக்குள் நுழைந்து அந்த வழியை புகுந்து இளங்கதிர் பரப்பி நீ போவாயாக அப்படின்னு சூரன் சூரியனுக்கு இட்ட கட்டளை கந்தபுராணத்தில் இருக்குது. அருக்கனை நோக்கி நம்மூர் புறத்தினில் அரணமீதாய் போகுதல் அரிது, கீழ்மேல் நிறுத்திய சிகிரியோடு நெறிக்கொடு புக்கு வான்போய் எரித்தனை திருதி நாளும் இளங்கதிர் நடாத்தி என்றான்கள். சூரசம்ஹாரம் ஆன பின்புதான் சூரியன் தேர் நடுநேராக போக முடிந்தது அதை சொல்றார். அடுத்தது மாதர் சிந்தை கடிகூற நின்று நடனம் கொள்வோனேங்கிறார். இந்த நடனம் வந்து அசுரர்களை சங்கரித்த பின் முருகவேள் போர்க்களத்தில் குடையை தாழ்த்தாடிய குடைக்கூத்து. படைவீழ்த்தவுணர் பையுள்ள படைவீழ்த்த அவுணர் பை உள் எய்த குடைவீழ்த்தவர் முன்னாடிய குடையுங்கிற சிலப்பதிகாரத்துல இந்த பாடல் வருது. எம்பெருமானாடிய குடைக்கூத்து இது. அடுத்தது திணைகாவல் கொண்ட முருகா. இது வந்து வள்ளி திணைகாத்தா, சாரி சார் நியாயம், முருகப்பெருமான் திணைகாத்தார் அதை சொல்றார். வள்ளிக்காக உருகி திணையும் காத்தா எம்பெருமான் அதை சொல்றார். அவனுடைய எளிவந்த தன்மை யாருக்கு வரும் அதை சொல்றார் இந்த இடத்துல. இப்படி பல என்ன அற்புதமான பாடல், சொல்லவே முடியாத பாடல், அற்புதங்கள். முதல்ல ஈ எறும்பு நரி நாய்கணம் கழுகு காகம் முன்ப உடலை சுமந்து இது ஏல்வது என்று மதமே முடிந்து. கணம்னா பேய், ஏல்வதுன்னா பொருந்துருது. சிலர் என்ன பண்ணாங்க, அருமையா வீடு கட்டி வர்ணம் பூசி தூண்களுக்கு கூட உரை போட்டு அழகுபடுத்துவாங்க. இந்த வீடு நமக்கு தான் சொந்தம்னு எண்ணி இருமாந்திருப்பாங்க, அதுக்கு வரி கூட செலுத்துவாங்க. ஆனால் அந்த வீட்டில் வாழும் பல்லி, எட்டுக்கால் பூச்சி, கரப்பான் பூச்சிலாம் இந்த வீடு நமக்கு தான் சொந்தம்னு கருதிக்கிட்டு இருக்கு. இவன் அந்த பிராணிகள் மீது வழக்கு தொடர முடியுமோ? நம்ம தொடர முடியுமா? அதுபோல இந்த உடம்பு நமக்கு சொந்தம்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இந்த உடம்புல வாழும் எண்ணற்ற புழுக்கள் தமக்கு சொந்தம்னு வாழ்ந்துருக்கு. அது இல்லாமல் இந்த உடம்பை நெருப்பு தனக்கு சொந்தம்னு எண்ணி இருக்குது. மயானத்தில் உள்ள பூமி இந்த உடல் தனக்கு தான் சொந்தம்னு எண்ணுது. பருந்துகள் தமக்குரியதுன்னு எண்ணி இருக்கின்றன. நரிகள் நமக்கு சொந்தம்னு நினைக்குது. நாய் நமக்கே உரியதுன்னு நினைக்குது. இத்தனை பேருக்கு தத்தமக்கு சொந்தம்னு என்று எண்ணுகிற உடம்பை நாம் எழுந்தவுடன் இறைவன் திருநாமத்தை கூறாமலும் பல் தேய்க்காமல் கூட உண்டு உடுத்து வளர்க்கிறோம். எரி எனக்கு என்னும் புழுவோ எனக்கு என்னும் இந்த மண்ணும் சரி எனக்கு என்னும் பருந்தோ எனக்கு என்னும் தான் புசிக்க நரி எனக்கு என்னும் புண்ணாய் எனக்கு என்னும் இந்நார் உடலை பிரியமுடன் நடத்தி இதனால் என்ன பேர் எனக்கு என்ன பட்டினத்தடிகள் சொல்றார். காட்டிலேயே நாட்டிலே பயில் வீட்டிலேயே உலகங்கள் ஏச காக்கை நரிநாய் பேய்க்குழா மூன யாக்கை மாய்வது ஒளிந்திராதோங்கிறார் அருணகிரி பெருமான் இன்னொரு இடத்துல. இந்த உடம்பு அழிந்து போகக்கூடியது. உயிரானது அது எடுத்த உடம்போடு விதித்த நாள் வரல மட்டும்தான் ஒட்டியிருக்கும். மலைமிசை தோன்றும் மதியம் போல் யானை தலைமிசை கொண்ட உடையர் நிலமிசை துஞ்சினார் என்று எடுத்து துற்றப்பட்டார் அல்லால் எஞ்சினார் உலகத்து இல்லுங்கிறார் நாலடியார். யானையின் மேல அமர்ந்து மலை மேல தோன்றும் முழுநிலவை போன்ற வெண்கொற்ற குடைபிடித்து சென்ற பேரரசர்கள் எல்லாமும் எப்படி ஒரு நாள் இறந்து போயினார் என்று தான் சொல்லப்படுகிற ஒழிய மரணத்தை வென்று யார் இந்த உலகத்தில் நின்று நிலைத்ததா சரித்திரம் இல்லை. எல்லாரும் ஒரு நாள் இறக்க நேரம். அப்ப இந்த உடல் அழிந்து போயிடும். இந்த உடம்பு மட்டும் இல்லை, உடம்பை எடுத்து வந்த பிறகு அனுபவிக்கின்ற சுகங்கள் அத்தனையும் ஒரு நாள் நமக்கு அப்படின்னு இல்லாமல் போயிடும். இதை புரிஞ்சுக்கணும். இந்த நிலையாமையை புரிஞ்சுக்கணும். இந்த நிலையாமை தான் நிலைத்து நிற்பதுங்கிறத புரிஞ்சுக்கணும். மத உம்பல் போல, மத உம்பல் தான் மதம் பிடித்த யானை. ஏதும் என்றன் இடகோல் எனும் பரிவு மேவி நம்பி. மதமும் ஒருத்தனுக்கு பிடிச்சிருச்சுன்னா அவனுக்கு அறிவு வேலை செய்யாது. எல்லாம் தன்னுடையதுன்னு எல்லாம் தன்னுடைய ஏவல் படி நடக்கும்னு நடக்க வேணும்னு இருமாந்திருப்பான். கொடுமதம் எனும் துட்ட கண்கெட்ட ஆங்காரினார் வள்ளல் பெருமான். எய்தனங்கள் தனிவாக சிந்திய வச்சனங்கள் பேசி தனினா சிறந்த ஒப்பற்ற வாகன திறமை. சீத தொங்கல் அழகா அணிந்து மனம் வீசும். சீதம்னா குளிர்ச்சி, தொங்கல்னா மாலை, தொங்குவதால மாலை. மங்கையர்கள் ஆட வெண்கவரி சீர கொம்புகுழல் ஊத தண்டிகையில் அந்தம் ஆக சேர்கணம் பெரிய வாழ்வு கொண்டு உழலும் ஆசை வந்தன. பொன்னும் பொருளும் மண்ணும் பெற்றதால உண்டான பொய்யான வாழ்வில் உண்டான ஆசையை கண்டித்து அடிகளார் பாடி அருள்றார். சார் திருச்செந்தூர் திருப்புள்ள படர்புவியின் மீது மீறி வஞ்சகர்கள் வியனின் உரை பானுவாய் வியந்து உரை பழுதில் பெரு சீல நூல்களும் திரிசங்கவாடல் படுவல் கதைகாவியமாம் எண்களை திருவள்ளுவ தேவர் வாய்மை என்கிற பழமொழியை ஓதிய உணர்ந்து பல் சந்த மாலை மடல் பரணி கோவையார் கலம்பகம் முதல் உனது கோடி கோள் பிரபந்தமும் வகைவகையில் ஆசிரியர் பெருங்கவி சட்டவாய் மதுரகவி ராஜன் நாணியன் வெண்குடை விருதுகொடி தாழமேட கண்டி தண்டிகை வரிசையோடு உலாவும் மாலகந்தை தவிர்ந்திடோம்பர். நிகமமணியில் ஒன்று மற்ற நாள்தோறும் நெருடு கவி கொண்டு வித்தை பேசிய அழலர் சிறு புன்சொல் கற்று வீர் உள்ள பெயரூரா நெடிய முது தண்டு சத்திர சாமர நிமிடமிட வந்து கைக்கு மோதும் நெடிய அதிக குண்டல பிரதாபமுடையவராய் முகம் ஒரு சம்பமிக்க நூல்கள் முதுமொழி வந்து இருக்குமோ எனில் முடிவில் அவை ஒன்று மற்ற வேறு ஒரு நிறமாகி முறியும் அவர் தங்கள் வித்தைதான் இது முடிய உனை நின்று பக்தியால் மிக மொழியும் வளர் செஞ்சொல் வர்க்கமே வர அருள்வாயம்பர் பழனி திருப்பூர்ல. சிதம்பர திருப்பூர் சொல்றாரு, சகசம்ப குடைசூழ் சிவிகைவேல் மத இன்பத்துடனே பலபணி தனிதம் பட்டு உடையோடு இகழ்முரசு ஒலிவீனை தவளம் தப்புடனே கிடுகிடு நடை தம்பட்டம் இடோல் பல ஒலி சதனம் பொன் தடிகாரனும் இவை புடைசூழ வெகு கும்பத்துடனே பலபடை கரகம் சுற்றிடவே வர இசை வெகு சம்பத்துடனே அழகுடன் இதமேவும் விருமம் சித்திரமாம் இது நொடி மறையும் பொய் பவுஷோடு உழல்வது விட உம்பர் கரிதான் இணைடு தருவாயங்கிறது. அப்ப மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்ற இந்த மூவாசையும் தவிர்க்கப்படணும். இது வந்து அடிகளார் நமக்கு வலியுறுத்திட்டே வராது. வள்ளல் பெருமான் இது அற்புதமா ஒரு இடத்துல சொல்றாரு. பட்டியன் சுவாமி சொல்றாரு, முடி சார்ந்த மன்னரும் மற்றும் உள்ளோரும் முடிவில் ஒரு பிடி சாம்பராய் வெந்து மண்ணாவதும் கண்டு பின்னும் இந்த படி சார்ந்த வாழ்வை நிற்பதல்லால் பொன்னின் அம்பலவர் அடி சார்ந்து நாம் உய்ய வேண்டும் என்று அறிவார் இல்லையேங்கிறார். தண்டிகை பல்லக்குடனே சகல சம்பத்துகளும் உண்டு என்று நம்பி உணர்வழிந்தேன் பூரணமேங்கிறார் பட்டினத்தார். பத்திரகிரியார் சொல்றாரு, பட்டுடையும் பொன்மணியும் பாவனையும் தீவினையும் விட்டு விட்டு உன்பாதம் விரும்புவது எக்காலம், தண்டிகையும் சாவடியும் சாடிகையும் மாளிகையும் கண்டுகளிக்கும் கருத்து ஒழிவது எக்காலம். அப்ப இதுக்கு சொல்லிட்டே போகலாம். 11ஆம் திருமுறையில் ஏகப்பட்ட பாட்டு இருக்கு. கருத்து இதுதான். அடுத்தது உன் ஆசை மிஞ்சி அடிவத்தரும் பொய்யானவற்றில் வைத்த ஆசையை மாற்றி அழியாத வாழ்வை தருகின்ற எம்பெருமான் பழனிவேலுடைய திருவடியில் ஆசை வைக்கணும் அடிகளார் அறிவுறுத்துறார். சிவசேவை கண்டு சிவம்ங்கிற சொல் மங்களத்தை குறிக்கும். அன்பு சிவம் இரண்டும் இரண்டு என்பர் அறிவிலார் அப்படிங்கிறார் திருமூலர். பொன்பொருள் முதலியவற்றோடு வாழும் உலக வாழ்வில் உயிர்கள் பால் அன்பு மிகாது, வன்மமே மிகுத்திருக்கும். பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரும் மருள் நீங்குமானால் அறியாமை இருள் நீங்கி அன்பு சிறக்கும். அதனால அருள் சுரக்கும். எனவே எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டு ஒழுகும் அந்தன்மை வேண்டும்னு அடிகளார் அறிவுறுத்ததாக நம்ம கொள்ளணும். சூது இருந்த விடர்மே இருண்டகிரி. விடர்னா மலைப்பிளவு, மலைக்குகை. இருண்டகிரினா இருளான துன்பம் அருள்மாயினார் அடிகளார். இருளான துன்பத்தை செய்வதனால் இருண்டகிரினார். இது நம்ம கந்தபுராணத்துல தெரிஞ்ச கதை தான். சுரர்க்கு வஞ்சம் செய் சூரன் இள கிரௌஞ்சம் தன்னோடு துளக்க எழுந்து அண்டகோளம் அளவாக துரத்தி அன்று இந்திரலோகம் அழித்தவன் போன்றுமாறு சுடப்பரும் சண்டவேலை விடுவோன் திருப்பரங்குன்ற திருப்பூர். மலை பிளவுபட மகர ஜலநிதி குறுகி மருகி முறையிட முனியும் வடிவேலன் சீர்பாத வகுப்புல. மலை ஆறு கூறு எழ வேல் வாங்கினான் கந்தரங்காட்டில். கனகிரௌஞ்சத்தில் சக்தியை விட்டவன் கட்சி திருப்பூர்.
இன்னம் ஒரு கால் இடும்பை குன்றுக்கும் கொல் தவில் வேல் சூர் தடிந்த கொற்றவா முன்னம் பணிவே நெடுங்குன்றம் பட்டு உருவத்தொட்ட தனிவேலை வாங்க திரும்பார் திருமுருகாற்றுப்படையில் வெண்பா பாடல். அப்ப கிரௌஞ்சமலை வந்து மாயைக்கு இடமாக அமைந்திருந்தது. கிரௌஞ்சமலை என்பது உயிருடைய வினைத்தொகுதி. முருகப்பெருமானுடைய ஞானசக்தியாய் வேலாயுதம் கிரௌஞ்சமலை எனும் வினைத்தொகுதி அழித்தது. இது உயிரின் வினைத்தொகுதி அழித்து அவைகளை காத்து அருள் புரிந்து செய்து நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எல்லாம் அடிய நீடுதனி வேல்விடும் மடங்கள் வேளான்னு பழனி திருப்பூர் அடிகளார் சொன்னபடி நம்முடைய வினைகளெல்லாம் அறுத்து எறியும் வல்லமை முருகப்பெருமானுடைய ஞானசக்தியாய் வேலுக்கு மட்டுமே உண்டு. வேலுண்டு வினையில்லை, வினையோட விடும் கதிர்வேல் மறவே என்னார் அனுபூதியில். அந்த சூரியன் புரவி தேர் நடந்து நடுபங்கினோடு சூரியனுடைய ஆட்சியில் சூரியனுடைய வெம்மையான கிரணங்கள் அவன் நாட்டின் மேல் வீசக்கூடாது என்னும் ஆணை இருந்தது. முன்னாடி படிச்சிட்டோம் கந்தபுராணத்தில். அடுத்தது வாசகும்ப தனமானை வந்து திணைகாவல் கொண்ட முருகா. நாள்தோறும் வள்ளிமலைச்சாரல் தவம் செய்திருந்த ஒரு முனிவர் கண்ணருளால் மானின் வயிற்றுதித்த வள்ளிநாயகியின் திருவடியை வருடி நின்று திணைப்பயிரை உண்ண வந்த மயில் குயில் கிளி ஆகிய பறவையினங்களை புதிய கவன்கள் கொண்டு ஓடும்படி முருகப்பெருமான் திருத்தொண்டு புரிந்தாக அடிகளார் அருள்றார். மலைதன் ஒரு முனிதந்த மாதுதன் மலரடி வருதி என்று நாள்தோறும் மயில் பயில் குயில் கிளி வம்பிலே கடி தோண்டினானேங்கிறார் சீர்காழி திருப்பூர்ல. எண்ணும் பெரிய வாலிகொண்டபுரமே அமர்ந்து வளர் தம்பிரான். எண்ணும் எண்ணும் ஒரு சொல் தான் எண்ணும்னு குறி உண்டு. எண்ணும்னா மதிக்கத்தக்க போற்றத்தக்க. வாலிகொண்டபுரம் திருச்சிராப்பள்ளிக்கு வடக்குல பெரம்பலூருக்கு அருகில் இருக்கு. இந்த தலத்து பெருமாள்கிட்ட வேண்டுகிறார், முருகா பொய்வாழ்வில் ஆசை நீங்கி தேவருடைய திருவடியில் அன்பு வைக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியில் வாலிகொண்டபுரம் அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாகவும் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பழனியாண்டவனுக்கு அரோகரா, வாலிகொண்டபுரம் அமர் பெருமாளுக்கு அரோகரா. முருகா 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 முருகாசன்.